கல்லணையை பற்றி உங்களுக்கு நான் புதுசாக ஒன்றும் சொல்ல போவதில்லை. இருந்தாலும் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அந்த கல்லணை எப்படி கட்ட போகும்போது சூழலியல் பார்வையில் அணைனா எது இல்லையா? அணையெல்லாம் நாங்கள் எதிர்ப்போம், ஆனால் கல்லணையை சொல்ல மாட்டோம். ஏனென்றால் கல்லணை என்பது எனக்கு தெரிஞ்சு உலக வரலாற்றிலேயே சூழலுக்கு இசைவாக கட்டப்பட்ட ஒரே அணை கல்லணை. அது காரணம் சொல்கிறேன். ஏன்னா அது அணையே கிடையாது. இன்றைக்கும் கல்வெட்டுகளில் கரிகாலன் கரை அமைத்தான் தான் இருக்கும். அதாவது அதோடைய புவியியல் அமைப்பு, கொள்ளிடமும் காவிரியும் பிரியக்கூடிய அந்த முக்கொம்பு பகுதியில் பார்த்தீங்கன்னா காவிரி விட கொள்ளிடம் வந்து 6 அடி உயரம், நிலமட்டம் அதிகமாக இருக்கும். அப்போ காவிரியில் வேகமாக வந்துச்சுன்னா முதல்ல வந்து காவிரி ஆற்றுல தான் பாயும். மிகுதியான வெள்ளம் வரும்போது தான் கொள்ளிடத்துக்குள்ளே நுழையும். ஆனால் அந்த கொள்ளிடத்துக்குள்ளே நுழைஞ்ச நெல்லம் மிக வேகமாக சரிவும், அந்த சரிவு அதிகம். இதுவே இந்த கல்லணை கிட்ட வரும்போது தலைக்கீழ் மாற்றமாகிறது. எங்கே முக்கொம்புல 6 அடி உயரமாக இருந்த அந்த கொள்ளிடம் கல்லணைக்கு வரும்போது 6 அடி தாழ்வாக. அப்போ காவிரி உயரமாக இருக்குது. இந்த காவிரியில் வரக்கூடிய நீர் உடச்சிக்கிட்டு போய் இதில் சேர்ந்துடுது. அந்த உடச்சிக்கிட்டு போன பாதை தான் உள்ளாறு. அந்த உள்ளாற்றின் கரையை வந்து அடைச்சோம்னா இந்த காவிரி, ஏன்னா டெல்டா காஞ்சி போயிடும். அதனால் அந்த இடத்துல கரை அமைக்கலாம்னு சொல்லிவிட்டு அவர் என்ன பண்ணுறாரு கரிகாலன் அப்படின்னா அவர் திட்டமிட்டு அந்த இடத்துல ஒரு அணையை அமைக்கிறார். இப்போது இந்த பெருவெள்ளத்துக்கு பின்னாடி அங்கே மணல் மூடிடுச்சு. அப்போ சர் ஆர்த்தர் கால்டன், அவர் பிரிட்டிஷ் பொறியாளர், ஃபேமஸான ஆள், அவர் வந்து பார்க்குவார். அப்போ என்ன பண்ணுவார், இந்த பக்கம் மணல் மூடிச்சு இப்படின்னா அந்த கல்லணை மூடப்பட்டு விடும். நம்ம மணல் போக்கி 5 மணல் போக்கிகளை அமைத்து இந்த கல்லணை நீரை வெளியில் அனுப்புறதுக்கு வழி செய்வோம் அப்படின்னு யோசனை பண்ணி தோன்றுவார். கல்லணைக்கு கீழே அஸ்திவாரத்தை பார்க்க பார்த்தோன்னா ஆடி போயிட்டார் மனுஷன். ஏன்னா அந்த கல்லணைக்கு அஸ்திவாரமே கிடையாது. அது அந்த காலத்தில் பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓடுற ஆற்றுல அணை கட்டினவன் எவனும் கிடையாது. இன்றைக்கி போய் அந்த டேம்ஸ் நதி, இந்த ஹூக்ளி பாலம்லாம் பார்த்தீங்கன்னா தொங்கும் பாலமாக இருக்கும். ஏன்னா ஓடுற ஆற்றில் அணை கட்டுற டெக்னிக் நம்ம எங்கேயுமே கிடையாது. அது வரையிலும் இவ பார்த்தா அதுவும் ஓடுற ஆற்றில் ஒருத்தன் அணை கட்டியிருக்கான், அதுவும் அஸ்திவாரமே இல்லாமல் கட்டியிருக்கானேன்னு இப்போ ஆச்சரியப்பட்டு போய் என்ன பண்ணுறாரு, அதை அப்படியே போட்டுவிட்டு முழிக்கிறாரு. இது என்ன டெக்னாலஜியாக இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணி ஏதோ பழைய புலவர்கள்லாம் கூட்டி ஏதாவது இருக்கான்னு பார்த்தா யார்கிட்டையும் எதுவுமே இல்லை. பின்னால் தான் அது ஒரு எளிய தொழில்நுட்பத்தை அந்த காலத்து ஒரு தமிழ்நாட்டு கலைஞன் எப்படி யோசனை பண்ணியிருப்பான்னு பார்த்த உடனே என்ன பண்ணுறாரு, அந்த யோசனையின் அடிப்படையில் பக்கத்திலே இப்போ இருக்கக்கூடிய அந்த கல்லணை அது மணல் போக்கி வச்சு கட்டுறாரு. கட்டி முடிஞ்சோன்னே அவர் மனசு ஆகலை. இதே மாதிரி ஒரு அணையை இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி நாம் வந்து ஒரு அணையை கட்டினா தான் நம்மளுக்கே நம்பிக்கை வரும்னு சொல்லிட்டு ஆந்திராவில் இந்த கோதாவரி நதியில் தௌலீஸ்வரம்ங்கிற இடத்துல வந்து அங்கேயே முகாமிட்டு தங்கி 10 வருஷமாக அந்த அணையை கட்டி முடிக்கிறார். அதை கட்டி முடிச்சோன்னா உலக வரலாற்றிலேயே இருக்கக்கூடிய அத்தனை இன்ஜினியர்களும் அவர் ஆகா ஓகோ எப்படி நீ இந்த மாதிரி ஓடுற ஆற்றில் அஸ்திவாரம் போட்டு நீ ஒரு பெரிய அணையை கட்டினாங்க. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, இந்த அணையின் தொழில்நுட்பம் என்னுடையதல்ல, அது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தமிழ் மக்களுடைய தொழில்நுட்பம்.
அதை பார்த்து வியந்த காரணத்தினால்தான் அதுக்கு கிராண்ட் ஆனிக்கட்னு பேர் வச்சார். சார், அது என்னடா தொழில்நுட்பம் அப்படி அப்படின்னு பார்க்கணீங்கன்னா ஒன்றும் கிடையாது, ரொம்ப சாதாரண தொழில்நுட்பம். இயற்கையை உற்று கவனிக்கக்கூடியவர்களாக அன்றைய தமிழர்கள் வாழ்ந்தார்கள் என்பதற்கு அடையாளம் அது. என்னன்னா, கடற்கரைக்கு போவீங்க, கடலில் நிற்பீங்க, பீச்சில் காலை அலை வந்து அடிக்கும், ஜாலியாக ரெண்டு வாட்டி ஆடிவிட்டு வந்துடுவீங்க. இதானே இதுவரையிலும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அன்னைக்கு இருந்தக்கூடிய ஒரு கட்டட கலைஞன் அந்த கடற்கரையில் போய் நிற்கிறான். அவன் கால் இருக்குது, அலை வருது, அலை வந்து அலை திரும்பி போகும்போது காலுக்கு கீழே இருந்தக்கூடிய மணல் அவிச்சுக்கிட்டு போகுது, இவன் கால் அழுந்துது. அடுத்த அலை வருது, அதே மாதிரி இன்னும் அவிச்சுக்கிட்டு போகுது, இவன் பாதம் இன்னும் அமுங்குது. இதை அவன் யோசிக்கிறான். ஆஹா, இவ்வளோ முக்கியமான விஷயமா இருக்குன்னு சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை, கல்லணையில் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஓடு ஆற்றில் போய் நோண்ட முடியுமா? முதல்ல ஒரு பெரிய பாவையை கொண்டாந்து போட்டிருக்காங்க. போட்ட உடனே அது அமுங்கியிருக்கு. அமுங்குனோன்னே அது அப்படியே உள்ளே இறங்கிக்கிட்டே போகுது இல்லையா? ஒரு தண்ணி மணல் உள்வாங்கிட்டே போகுது. அப்போ மணலுக்குள்ளே முழுகிடுது. அதுக்கு மேலே களிமண்ணை கொட்டுறாங்க. களிமண்ணை கொட்டிட்டு அதையும் தூக்கி என்ன பண்ணுறாங்க, இன்னும் பாவையை போடுறாங்க. இப்படியே போட போட ஒரு இடத்துல வந்து அந்த ஆற்றினுடைய அடிப்பகுதி கனமாக நல்ல ஒரு கெட்டியான அடிப்பகுதி வரையிலும் இந்த கல்லெல்லாம் புதஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கு மேலே இதை தூக்கி போட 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 அது என்ன ஆகுதுன்னா கல்லணை உருவானது. வெறும் களிமண்ணும் கல்லும் தூக்கி போட்டு எந்த விதமான இதுவும் இல்லாமல் இந்த அஸ்திவாரத்தின் தொழில்நுட்பம் தெரிந்த பிறகுதான் உலகத்தில் உள்ள இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய அத்தனை பாலங்களுக்கும் தாய் வீடு இந்த திருச்சி மாவட்டம்.